இலங்கையோட பாராளுமன்றம் நேற்று வியாழக்கிழமை அவசரமாக கூடியிருந்தது. குறிப்பாக இந்த தித்வா புயல் நடைபெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு அகோரமான ஒரு அனர்த்தம் ஒன்று நடைபெற்றதன் பின்னர் இந்த பாராளுமன்றமானது கூடியிருக்கிறது. இந்த பாராளுமன்றம் கூடினதுக்கான மிக முக்கியமான நோக்கம் இந்த புயல் மற்றும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக ஒரு ஐநூறு பில்லியன் இலங்கை ரூபாக்களை ஒரு குறை நிரப்பு தீர்மானமாக, அதாவது பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணுவதற்காக பாராளுமன்றத்தின் அப்ரூவலை பெறுவதற்காகத்தான் இந்த பாராளுமன்றம் நேற்று கூடியிருந்தது. அது வந்து இன்று வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அதன் பின்னர் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டு அந்த பணத்தை வந்து இந்த நிவாரணங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாராளுமன்றத்திலே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தான் இப்பொழுது கடும் ஒரு விவாத பொருளாகவும் மிகவும் மக்களால் உற்று நோக்கப்படுகிற விஷயங்களாகவும் காணப்படுகிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இந்த பாராளுமன்றத்தை வெகுவாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்று தான் சொல்லணும். அவர்கள் த அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற கோபம், ஆத்திரம், எதிர்ப்பு அனைத்தையுமே நேற்றைய இந்த பாராளுமன்றத்தின் அமர்வின் போதே தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தார். முதலாவதாக, இந்த அரசாங்கமானது தங்கள் மேல் இருக்கும் தவறுகளை மறைப்பதற்காக அதிகாரிகள் மீது பழியை போடுகிறதாகவும், இந்த தித்வா புயல் அனர்த்தத்திற்கான முன்னறிவிப்புகள் அல்லது அலர்ட் வந்து ஏற்கனவே இந்த அரசாங்கத்திற்கு கிடைத்திருந்த போதிலும் அதை சரிவர பயன்படுத்தி கொள்ளாதால் தான் இப்படியான ஒரு பேரனர்த்தம், உயிரிழப்புகள் நடைபெற்றதாக அவர் பாராளுமன்றத்தில் பகிரங்கமாக தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த பாராள் இந்த தித்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தம் இதன் பின்னணியில் உண்மையாகவே நடந்தது என்ன, அரசாங்கத்திற்கு முறையான அனர்த்த தொடர்பான அலர்ட் கிடைக்கப்பெற்றதா, அதை அரசாங்கம் சரிவர பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை விசாரிப்பதற்காக ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையும் அவர் விடுத்திருந்தார். இது தொடர்பாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் வந்து இருபத்தைந்து பேர் கையெழுத்திட்ட ஒரு கோரிக்கையை வந்து சபாநாயகரிடம் சமர்ப்பித்திருந்தார்கள். நேற்று ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று அமைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தெரிவுக்குழுவில் முப்பது மெம்பர்ஸ் கொண்ட ஒரு தெரிவுக்குழுவாக இருக்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை பாராளுமன்றத்தில் நேற்று சபாநாயகரிடம் கையளித்திருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் சொன்ன விஷயம் இதுதான், இந்த ஈஸ்டர் அட்டாக்கின் பின்னரும் பொருளாதார பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்டதன் பின்னரும் பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கள் அமைக்கப்பட்டு அது தொடர்பான ஒரு விசாரணை நடத்தியதாகவும், அதை போலத்தான் இந்த தித்வா புயலில் ஏற்பட்ட பிரச்சனையை ஆராய்வதற்காகவும் இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் கூட்டாக அறிவித்திருந்ததுடன் நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய உரையின் போது கடுமையாக எதிர்த்து தெரிவித்திருந்தார் இந்த விடயம் தொடர்பாக. அது மட்டுமில்லாமல் அவர் மலையக மக்கள் தொடர்பாகவும் சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். மலையக மக்களை வந்து இந்த அரசாங்கம் மீண்டும் அதே இடத்துக்கு செல்ல சொல்கிறதா, என்ன விதமான ஒரு தீர்மானத்தில் இருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கிறார். குறிப்பாக அரசாங்கம் சொல்லுகிறது வீடுகளை பகுதியாக இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சம், முற்றாக இழந்தவர்களுக்கு ஒரு கோடி என்று சொல்லி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு இது என்ன விதத்தில் போய் சேரப்போகிறது என்பதுதான் இப்பொழுது தெளிவில்லாமல் இருக்கிறது. குறிப்பாக மக்கள் வந்து அதிகாரிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக கிராம சேவர்களை போய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஆனால் அரசாங்கம் எந்த விதமான கொள்கை ரீதியான தீர்மானத்தையும் ஒழுங்காக அறிவிக்கவில்லை. இதனால் இப்போ மக்கள் தான் பிரச்சனையில் மாட்டியிருக்கிறார்கள் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் ஒரு தெளிவான கொள்கையில் இல்லை என்றும் இந்த அனர்த்தத்தை உரிய விதத்தில் மதிப்பிடுவதற்கு, குறிப்பாக எந்த விதமான அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது, எவ்விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு மதிப்பீடை அரசாங்கம் இன்னும் ஒழுங்காக செய்யவில்லை என்றும் அதனால் தான் இப்படி இவ்வளவு காலம் இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்ற ரீதியில் அவருக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழர் தரப்பில் சொல்லப்போனால் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த அரசாங்கமானது கடந்த அரசாங்கங்களைப் போலவே ஒரு இனவாதத்துடன் செயற்படுவதாக சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டதில் தெற்கில் இருக்கும் மக்களுக்கு ஒரு விதத்திலும் வடக்கு கிழக்கு மக்களுக்காக உதவிகள் நிவாரணங்கள் என்பன இன்னொரு விதத்திலும் தான் வழங்கப்படுகிறது என்றும் வடக்கு கிழக்கு மக்கள் இந்த நிவாரணம் வழங்குவதில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். குறிப்பாக அவர் நெடுந்தீவுக்கு தான் சென்று பார்த்ததாகவும் அங்கிருக்கும் மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்லி அழுவதை தான் நேரடியாக கண்டதாகவும் ஸ்ரீதரன் சபையிலே தெரிவித்திருக்கிறார். இந்த அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்களைப் போல தமிழ் மக்களை வஞ்சிக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலைமையில அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர், அதாவது வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் இந்த இந்த தீர்மானம் தொடர்பாகவும் இந்த பாராளுமன்ற கூட்டத்திலே இந்த நி நிவாரணங்கள் வழங்குதல் இது தொடர்பாகவும் ஒரு தெளிவான விளக்கம் ஒன்றை கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் எரிவாயுவுக்கான எந்தவித தட்டுப்பாடும் நாட்டில் இல்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை உறுதிப்பட தெரிவிச்சிருக்கார். ஏனென்றால் நேற்று கடுமையான ஒரு வதந்தி ஒன்று பரப்பப்பட்டிருந்தது. இந்த எரிவாயு கேஸ் சிலிண்டருக்கான தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட போகிறது என்ற ரீதியிலான ஒரு வதந்தி ஒன்று பரவி பரப்பப்பட்டு மக்கள் மத்தியிலே அது மிகவும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இந்த எரிவாயு பெட்ரோல் என்பன இல்லாமல் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மக்களுக்கு நினைவுக்கு வரும். ஸோ அப்படியான நிலைமையில் தான் இப்பொழுது இந்த எரிவாயு தட்டுப்பாடு என்ற ஒரு வதந்தி வந்தவுடன் மக்கள் ஒரு பதற்றத்தை அடைந்து விட்டார்கள். இருந்தபோதும் அமைச்சர் என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறார், நேற்று பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார், அப்படியான எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறோம், இதற்கு சர்வதேச நாடுகள் அனைத்தும் உதவி செய்து கொண்டிருக்கின்றன, மக்களும் தங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவையும் அவர் மிகவும் பெருமையாக குறிப்பிட்டிருந்தார். அனர்த்தம் நடந்த ஆறு மணி நேரத்திற்குள் இந்தியா தனது உதவிக்கரங்களை நீட்டத் தொடங்கிவிட்டது என்றும் இந்தியாவும் பாகிஸ்தானும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தான் தங்களுக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்தது என்ற ரீதியிலான ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கும் நிலையில் மலையகம் சார்பாக மலையக மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மலையக மக்கள் மலையகத்தை விட்டு எங்கும் போக மாட்டார்கள் என்றும், அவர்கள் வடக்கு கிழக்குக்கு எங்கும் போக மாட்டார்கள், மலையகம்தான் அவர்களது தாயகம், அங்கேதான் இருக்க வேண்டும், அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த வாரம் கேகாலை பக்கம் விஜயம் செய்திருந்த, அதாவது மலையக பக்கம் விஜயம் செய்திருந்த மனோ கணேசன் அவர்கள் அங்கு மக்களிடம் பேசும் பொழுது ஒரு விதமான கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது மலையகத்தில் ஒழுங்கான காணி கிடைக்காவிட்டால் தான் வடக்கு கிழக்கிலாவது உங்களுக்கு காணியை பெற்றுத் தருவதற்கான ஒரு முயற்சி எடுப்பேன் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது பின்னர் கடுமையான ஒரு அரசியல் தளத்திலே ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த நிலைமையில்தான் இப்பொழுது ராதாகிருஷ்ணன் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். மலையக மக்களுக்கு மலையகத்தில் தான் காணி வேண்டும் என்று சொல்லியும், தாங்கள் அரசாங்கத்தில், அதாவது நல்லாட்சி காலத்தில் இருந்த காலத்தில் இதற்கு முயற்சி எடுத்த போதும் அதை ஒழுங்காக நடைமுறைப்படுத்தப்பட முடியவில்லை என்றும், இந்த அரசாங்கமாவது அதை சரியாக செய்ய வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார் இந்த மலையக மக்கள் தொடர்பாக. இந்த நிலைமையிலே இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி ஒன்று வைக்கப்பட்ட ஒரு நாளாகத்தான் இது காணப்பட வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கணக்காளர் நாயகம் ஆடிட்டர் ஜெனரல், இலங்கை இலங்கை அரசாங்கத்தின் ஆடிட்டர் ஜெனரலாக கடந்த ஏப்ரல் மாதத்தின் பின்னர் யார் ஒருவரும் இன்னும் நியமிக்கப்படவில்லை. இதற்கு இப்பொழுது ஜனாதிபதியால் ஒரு இராணுவ தளபதி, அதாவது கேர்னல் நிலையில் இருக்கும் ஒரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவரை ரெக்கமெண்ட் பண்ணி அரசியலமைப்பு சபைக்கு அனுப்பிய போதும் அந்த சபையானது இப்பொழுது அதை நிராகரித்திருக்கின்றது. இந்த நிலைமையில் இப்பொழுது இது ஏற்கனவே ஒரு கடுமையான ஒரு அரசியல் புரசலான ஒரு விவாதமாக இருந்தது. ஏன் ஒரு சிவில் சர்வீஸுக்கு மீண்டும் ஒரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவரை கொண்டு வந்து வைக்கிறார்கள் என்ற ரீதியிலான ஒரு விமர்சனம் ஒன்று கடந்த காலங்களில், இப்பொழுது கடந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. என்றால் இந்த அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்களைப் போல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த காலங்களில் வெளிவிவகார செயலாளர்கள் எல்லாம் இராணுவத்திலிருந்து ரிட்டையர் ஆனவர்கள், இராணுவ தளபதிகள் என்ற பெயர்வையில் தான் பெரும்பாலானவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நிலைமையில் இந்த அரசாங்கமும் அப்படியான ஒரு செயற்பாடைத்தான் செய்ய போகிறதா செய்கிறதா என்ற ரீதியில் ஒரு கடும் விமர்சனம் எழுந்த நிலையில் இந்த கணக்காளர் நாயகத்திற்கான ரெக்கமெண்டேஷனை இப்பொழுது அரசியலமைப்பு சபை நிராகரித்துள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்திற்கு ஒரு என்ன சொல்வது ஒரு பின்னடைவாகத்தான் கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய கரும்புள்ளியாகவும் காணப்படுகிறது. அரசாங்கம் இது தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும். ஒரு சிவில் சர்வீஸுக்கு எவ்வளவோ திறமையான சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் நாட்டில் இருக்கிறார்கள். இருந்தபோது மீண்டும் ஏன் இராணுவத்தை நோக்கி செல்கிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. மக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்கக்கூடியது என்பது ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்தில் மக்கள் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, மக்கள் என்ன மாதிரியான சிந்திக்கப் போகிறார்கள் என்று. இந்த நிலைமையில் இன்று பாராளுமன்றம் மீண்டும் கூட கூடுகிறது. இந்த ஐநூறு பில்லியன் குறைநிரப்பு தொடர்பான விவாதங்கள் நடைபெற்று அதன் பின்னர் இது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் அது நிவாரணங்களுக்காக ஒதுக்கப்படும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்று என்ன நடக்கிறது என்று சொல்லி அது தொடர்பான மேலதிக விவரங்களை எதிர்வரும் காணொலிகளில் எதிர்பாருங்கள்.